velammal ஸ்கூல் பிள்ளைய தூக்கிட்டாங்க சார். படிக்கிற பிள்ளைய இல்ல, வேலம்மா ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த ஓனரோட பிள்ளையவே தூக்கிட்டாங்க. அந்த ஓனரு கதறி அழுகுறாப்புல, ஊர்ல இருக்க பிள்ளையெல்லாம் பார்த்து பார்த்து நான் படிக்க வச்சேனே, என் பிள்ளைய நல்லா பார்த்துக்காம விட்டுட்டேனேன்னு கதறி அழுகுறாப்புல. நான் தெரியாம கேட்கிறேன், ஊர்ல இருக்க பிள்ளையெல்லாம் பார்த்து பார்த்து படிக்க வச்சேன்னா ஃப்ரீயா எதுவும் படிக்க வச்சீங்களா என்ன? இல்ல சார், எனக்கு அவர் அழுகு அந்த ஃபீல் பண்றதை பார்த்தா எனக்கு அப்படித்தான் தோணுது. ஏதோ பீஸ் வாங்காம வா பிள்ளைகளை படிக்க வச்ச மாதிரி ஃபீல் பண்ணி பயங்கரமா அழுதுட்டு இருக்காப்புல. நல்லா வாங்கிட்டு தானே சார், அது ஏதோ கல்வி தந்தை காமராஜர் ரேஞ்ச ஃபீல் பண்ணியிருக்காப்புல சார் velammal ஸ்கூல்ல நடத்திக்கிட்டு. அதாவது உங்களுக்கு கஷ்டம் வருத்தம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும், ஆனா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாதா இல்லையா? எவனாச்சும் ஒருத்தன் பீஸ் கட்டலைன்னா மெசேஜ் பறக்கும்ல, பறந்து பீஸ் கட்டலைன்னா புள்ளைய திரும்ப அனுப்பிச்சிருவோம்ல. அந்த பிள்ளைகிட்ட கேட்டு உங்க அப்பாட்ட பீஸை வாங்கிட்டு வா சொல்லுவோமா மாட்டோமா? எந்த பிள்ளைய நீ இலவசமா படிக்க வச்சு இது வரைக்கும் மேல தூக்கி விட்டுருக்க சொல்லு பார்ப்போம். அதனால அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு வருவோம். இது ஏதோ பிள்ளைய கடத்திக்கிட்டு போயிட்டு பிள்ளைய வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க, கிட்னாப் பண்ணிட்டாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. பிள்ளைக்கு விருப்பப்பட்டு தான் போயிருக்கு. அதுல எப்படின்னா அந்த பதினெட்டு வயசு தாண்டி ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. ரெண்டு நாள் அந்த புள்ள போயிடுச்சு. எவனோ ஒருத்தன் கடத்திருப்பார, சம்மந்தமே இல்லாம இந்த இன்ஸ்டால, இந்த ஃபேஸ்புக்கு, இந்த சோசியல் மீடியால சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து குடும்பத்துல உள்ள பூந்து குழப்பத்தை உண்டு பண்ணிட்டான் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. அவர் சொல் அவர் வாயால சொல்லியிருக்காப்புல, சொந்தக்கார பையன் தான் போல. அவன் என்கிட்ட வந்து மாமா, அதாவது முறைக்கு அந்த பொண்ணு முறை பொண்ணு தான் போல, மாமா நான் உன் பொண்ணை லவ் பண்றேன், அதாவது உன் பொண்ணை கூடு ஆமா சொல்லி கொடுன்ற மாதிரி கேட்டிருந்தா நாங்க கொடுத்துருப்போமே, எங்க பொண்ணு எங்க கிட்ட சொல்லாம விட்டுருச்சு. ஆனா அவங்க ஞா அவங்க அழுகிறது அவங்க கோபம் எல்லாம் நியாயம். அதாவது பிள்ளைய கட்டி கொடுக்கறது கட்டி கொடுக்காததெல்லாம் வந்து பெற்றவங்களோட விருப்பம். அதே மாதிரி புள்ள வந்து பெற்றவங்க சொல்றத வந்து கேட்கறதும் கேட்காதும் பிள்ளையோட விருப்பம். ஆனா தெரிஞ்சு எங்க பதினெட்டு வயசு ஆன உடனே இந்த உலகத்துல இருக்க எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணிடாதீங்க தயவு செய்து. என்ன மன தெரியும் பதினெட்டு வயசுல? நான் தெரியாம தான் கேட்கிறேன். என்ன நீங்க சம்பாரிச்சிட்டிய, என்ன நீங்க கஷ்டப்பட்டிய, என்ன நீங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டிய, என்னத்தை சுத்தி பார்த்திய, என்னத்தை எதிர்கொண்டிய, எது என்ன உனக்கு தெரியும்? கல்யாணத்துக்கு போய் நிக்குது சார். புள்ள பத்துட்டா வந்த கடமை முடிஞ்சிச்சா? அவ்வளவுதான் பர்பஸா? கல்யாணம் தான் வந்து ஹையஸ்ட் டார்கெட் ஆஃப் ஹியூமன் லைஃபா? பதினெட்டு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க சார். அந்த பதினெட்டு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்கன்னா குறைஞ்ச ஒரு மூணு நாலு வருஷமா லைஃப் லவ் பண்ணியிருப்பாங்க. மூணு நாலு வருஷமா லவ் பண்ற மாதிரி இருந்தால் அந்த பிள்ளைய பதினாலு வயசுலேருந்து லவ் பண்ணியிருக்கேன். நீங்க லவ் பண்ணதெல்லாம் தப்பு கிடையாது தம்பி. அதாவது வீட்டை விட்டு ஓடி வந்து தனியா பிளைட்டை பிடிச்சி அதை லண்டன்ல படிக்க வச்சிருக்காங்க. எனக்கு முதல்ல அதுவே புரியல, ஏன் லண்டன்ல படிக்க வச்ச? ஒண்ணு இவங்களுக்கு பயந்து நீ லண்டன்ல படிக்க வச்சிருக்கணும், இல்லாட்டி ஓ சிஸ்டர் சரியில்லைன்னு நீனே ஒத்துக்கிட்டு லண்டன்ல படிக்க வச்சிருக்கணும். இவரே இவர் பிள்ளைய இவர் ஸ்கூல்ல படிக்க வைக்க மாட்டாரா? மற்றவங்க எல்லாருக்கும் ஊர்ல விழுந்து விழுந்து பார்த்து பார்த்து படிப்பை சொல்லி கொடுத்தாரா? ரைட்டு விடு, அதெல்லாம் வேற. இப்போ அந்த பிள்ளை லண்டன்ல படிக்க வச்சா அந்த பிள்ளை லண்டன்ல இருந்து கிளம்பி வருது. இவங்க ஒரு நாலஞ்சு வருஷம் அது என்ன குடும்ப பிரச்சனை ஏது பிரச்சனை அதை பத்திலாம் ஒண்ணு. ஆனா பதினெட்டு வயசுன்றது உண்மையிலே அது வந்து பச்சை புள்ளைன்றாங்க. பச்சை புள்ளையெல்லாம் கிடையாது. மற்ற விஷயங்களை வேணா பச்சை புள்ளையா இருக்கலாம், பட் இந்த விஷயத்துலலாம் வந்து நல்லா கெட்டிக்கார புள்ளையா தான் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்து இந்த லவ், கல்யாணம், குழந்தை, மேற்படி சமாச்சாரம், இதுல எல்லாம் எல்லாருக்குமே இப்ப என்ன ஏதுன்ற அறிவு ரொம்ப தெளிவா இருக்கு. இதுக்கு இப்ப வயசு வித்தியாசம்லாம் தேவையே கிடையாது. முதல்ல அந்த பிள்ளைய பார்த்தா பதினெட்டு வயசு உள்ள புள்ள மாதிரியும் தெரியல, ஆள் நல்ல பெரிய ஆள் மாதிரி தான் இருக்கா. வந்து இங்கேருந்து கோயம்புத்தூர் கார் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போட்டோ எடுத்து போட்டுருக்கேன். ஆனால் வழக்கம் போல இந்த பையன் ஒரு கெட்ட பையன், ஏகப்பட்ட பொண்ணுங்களோட தொடர்புல இருக்கா, எத்தனை பேர் இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அந்த பிள்ளைக்கு தெரியாம இருக்குமா? அது எவ்வளவு நோண்டி இருக்கா அவனை, அந்த சோசியல் மீடியா பேஜெல்லாம் எடுத்து போடுறாங்களா, அதெல்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க சார். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா எடுத்து போறது இருக்கு, நிறைய இருக்கு. சொத்துக்கு ஆசைப்பட்டானா, இல்லை உண்மையிலே பொண்ணு, அதாவது நமக்கு முறைக்கு உள்ள பொண்ணு, அந்த பிள்ளை மேல உண்மையிலே ஆசைப்பட்டானா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல. ஒரு பேச்சையை கேட்குற பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணி பத்தொன்பது வயசுல பிள்ளைய பத்து, இருபது இருபத்தொரு வயசுல இன்னொரு பிள்ளைய பத்து, அந்த பிள்ளையோட வாழ்க்கை என்ன வந்து தெரியுமா? முப்பது வயசுல என்ன வந்து தெரியுமா? எல்லாமே வெறுத்து போயிடும், எல்லாம் வெறுத்து போயிடும். அதுக்கு உண்மையிலே வந்து எவனையுமே பிடிக்காது, பெத்த பிள்ளையுமே பிடிக்காது, கட்டுல புருஷனையும் பிடிக்காது, வீட்டில் உள்ளவையும் பிடிக்கும், மாமியார் மா மாமனார் மாமியார் அப்பா அம்மா சொந்த பந்தம் ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே அந்த நேரத்தில் அதுக்கு ஒன்றே ஒன்று தான் வேணும். அதுக்கு ஈக்குவலாக உலகத்தை ரசிக்கிற அளவுக்கு ஒரு தோழர். சார் நான் தப்பாக சொல்லல, உண்மையில சொல்கிறேன், இதெல்லாம் நடக்குது. ஒரு அவசரத்தில் ஒரு வேகத்தில் கல்யாணம் நல்லா யோசிச்சு நிதானமாக கல்யாணம் பண்ணுறவன் கூட கொஞ்ச நாளில் வந்து எல்லாத்தையும் வெறுத்துட்டு போயிடுறான். ஒரு ஏதோ ஒரு உந்து இருபத்தஞ்சு வயசு பதினெட்டு வயசு வயசு வித்தியாசம்லாம் டிஃப்ரென்ஸே கிடையாது. ஆனால் என்ன வயசுல என்ன முடிவு நமக்கு எல்லாம் தெரியும், நமக்கு இதுதான் லைஃப்ல வேணும். பதினெட்டு வயசுல எப்படி டிசைட் பண்ற? அந்த வயசுல உனக்கு என்ன ஒரு கோர்ஸ் ஒழுங்கா டிசைட் பண்ண முடியுமா நம்மளால? மேற்கொண்டு என்ன படிக்கலாம்? ஒரு வேலைக்கு போனா கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியுதா? என்ன எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இருக்கு? யோசிச்சு பாருங்க. அதாவது காசு பணம் எதுக்கும் கவலைப்படாத ஒரு வாழ்க்கை, எதை பத்தியுமே கவலைப்படாத ஒரு வாழ்க்கைக்கு இது மட்டும்தான் முக்கியமா தெரியும். அந்த அளவுக்கு நம்ம செல்லம் கொடுத்து, அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து, ஃப்ரீடம் கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனால் அந்த ஃப்ரீடம் அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்றாங்கன்றது முக்கியம். அந்த ஃப்ரீடம் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு திமிரை கொடுத்துடக்கூடாது, அளவுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கையை கொடுத்துடக்கூடாது. நம்ம என்ன பண்ணாலும் இவங்க ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஏற்றுப்பாங்க. ஃபுல்லாக கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்கிது, என்ன பண்ண முடியும்? வேற வழி இல்லாம நல்லவனா இருந்தா பரவாயில்ல, ஒருவேளை அவன் மோசமானவனா இருந்தா எல்லாரும் அதுக்கு தான் பயப்படுறாங்க. தெரிஞ்சு அதாவது நீங்க எடுக்கிற நல்லா பார்த்துங்க, பதினெட்டு வயசுக்கு மேல எனக்கு எல்லாம் தெரியும், நான் எடுக்கிறது தான் என் லைஃபே எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு எடுக்கிற டிசிஷன் எடுக்கிற எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், எடுத்த டிசிஷனை மறுபடியும் ரெக்ரெட் பண்ணாதீங்க.
எடுத்த டிசிஷன், அதாவது எடுத்துட்டியா ரைட் ஓகே, இதோட முடிஞ்சுச்சு. என்ன நடந்தாலும் இனிமேல் அவங்க எனக்கு வேண்டாம், நான் தானே முடிவு எடுத்தேன், நான் தானே ஃபேஸ் பண்ணேன். வாழ்கிறோம், பிரிகிறோம், இருக்கிறோம், சாவுறோம், அதெல்லாம் உங்கள் விருப்பம். மறுபடியும் போயிட்டு நிற்காதீங்க. ஆனால் புல் நல்லா தெரிஞ்சவங்க பிள்ளைய இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா முதல்ல கோவப்படுவான், வருத்தப்படுவான், அழுவான், கோவத்துல கொலை கூட பண்ணுவான். அதுவும் நடக்கும். ஏன்னா இத்தனை வருஷமா எதுக்கு வளர்த்தான், அதை யோசிச்சு பாருங்க. இத்தனை வருஷமா எதுக்கு வள- அது இப்ப தெரியாது சார். நல்லா தெரிஞ்சவங்க இப்ப தெரியாது. நல்லா ஒண்ணுக்கு ஒண்ணா பழகிட்டு நல்லா இப்ப உயிருக்கு உயிரா லவ் பண்றாங்க இல்ல, ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு இன்னொருத்தி கூட போவான் போவான் அதெல்லாம் நிறைய நடக்கும். அன்னைக்கு தெரியும் அந்த வழி செய்யற துரோகம்னா என்ன, நம்பிக்கைக்கு அந்த வச்ச நம்பிக்கைக்கு அவன் அந்த திருப்பி குத்துனானா, முதுகுல குத்துனானா அதோட வலினா என்னன்னு அப்பதான் தெரியும். இன்னைக்கு எதுவுமே தெரியாது. கொஞ்சம் யோசிச்சுங்க, தெளிவா இருங்க. நல்ல நீங்க ஓன் ஸ்டாண்ட், அதாவது உங்களோட தேவைகளை எது நல்லது கெட்டது நமக்கு நல்ல, அதை டிசிஷன் எடுத்தா சரியா இருக்குன்னு என்னைக்கு நீங்க நம்புறீங்களோ, அதாவது இது மட்டும்தான், இது இல்லைன்னா செத்துருவான் அப்படின்னு அந்த டிசிஷன்லாம் கிடையாது. இது இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் என்ன? எவ்வளவு பேர் கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு பேர் கல்யாணம் ஆகாம கஷ்டப்படுறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அவசரப்பட்டு சார் வெயிட் பண்ணியிருக்காங்க சார், என்னைக்கு டேட்டு முடியும் கல்யாணத்துக்கு ஓடி போகலான்ட்டு. இதெல்லாம் எங்கே படிச்சிருக்க போது, இதெல்லாம் எங்கே லைஃப்பை என்னத்தை பார்த்துருக்க போது, லைஃப்ல என்ன இலவு தெரியும், இதுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. போறாங்க. நன்றி.